உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத அளவில் பிரம்மாண்டமான குடை அண்ணாமலையாருக்கு சாற்றப்பட்டது. இந்த பிரம்மாண்ட குடையில் இருப்பது என்ன, அண்ணாமலையாருக்கு எப்படி போடப்பட்டது பார்க்கலாம். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. குறிப்பாக ஐந்தாம் நாள் திருவிழாவான நேற்று வெள்ளி ரிஷப வாகனத்தில் வந்த அண்ணாமலையாருக்கு பிரம்மாண்ட திருக்குடை சாற்றப்பட்டு நான்கு வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட வெள்ளி ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருந்தார் அண்ணாமலையார். பின்னர் ஐந்தாவது முறையாக மூன்று லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி ஆறு அடி விட்டத்தில் பிரம்மாண்ட புது திருக்குடை செய்யப்பட்டு அண்ணாமலையாருக்கு சாற்றப்பட்டது. இதனை அடுத்து ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார் அமர்ந்தவுடன் பிரபை சாற்றப்பட்டது. பின்னர் அரோகரா என்ற கோஷத்துடன் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருக்குடை பணியாளர்களால் அண்ணாமலையாருக்கு குடை சாற்றும் அற்புத நிகழ்வு நடைபெற்றது.